அவர்கள் சொன்னார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நேசத்தில் வளர்த்தெடுக்கிற அந்த அற்புதமான வாய்ப்பை இது உருவாக்கி தருகிறது. வெளியிலிருந்து பார்த்தா ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா, இதெல்லாம் முன்னாடி இருந்துச்சா, பின்னாடி இருந்துச்சா, இந்த கேள்வியே தப்பு. இப்போது கால சூழ்நிலையை அடிப்படையாக கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதான மஹப்பத்தை நம்முடைய கல்பில் வளருகிற இந்த தலைமுறையினரின் இதயத்தில் பதிப்பதற்காக செய்யப்படுகின்ற புதிய முயற்சி அது, புதிய முயற்சி. அதனால முன்னாடிலாம் இருந்துச்சா, அந்த காலத்துல இருந்துச்சா, சவுதியில இருந்துச்சா, துபாயில இருந்துச்சாங்கிற கேள்வியே தவறு. அப்ப காலச்சூழலுக்கு ஏற்றாற் போல இந்த சமூகத்தை ரசூலினுடைய மஹப்பத்தோடு வார்த்து வளர்த்தெடுப்பதற்கான ஒரு சிறப்பான முயற்சியின் அடிப்படையில் இந்த சின்னஞ்சிறுசுகள் ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்வோம்னா, ரபியுல் அவ்வல் மாதம் வந்துட்டா உஸ்தாதுமார்கள் அத்தனை பேருக்கும் முல்லை நகர்ல, பெரிய பள்ளியில, பெண்கள் மதரசால, ஆண்கள் எல்லா மதரசாலையுமே உஸ்தாதுகளுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முடியறதுக்குள்ளார ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பலதரப்பட்ட சலவாத்துக்கள்ல ஏதாவது ஒரு சலவாத்தை மனப்படமாக்க வச்சிருங்க. அது சலாத்துன் துன்ஜினா சலவாத்தா இருக்கலாம், தரூ தாஜா இருக்கலாம், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புப்படுத்திய எத்தனையோ சலவாத்துக்களாக இருக்கலாம். ஏதாவது இந்த வருஷம் என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த பிள்ளைங்களை ரபியுல் அவ்வல் மாதத்தின் துவக்கத்திலேயே சலாத்துன் நாரியா ஒரு சிறப்பான ஒரு சலவாத், பல்வேறு ஹலாலான ஹாஜத்துகளுக்காக பல முன்னோர்களால் பல நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஓதி முடிக்கப்பட்ட சலாத்துன் நாரியாவை ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரங்கள், 10,000 தாண்டி சலவாத்து ஓதி முடிச்சாங்க சலாத்து நாரியா மட்டும். சலாத்து நாரியாவை இந்த சின்னஞ்சிறுசு, இங்க நிக்கிற சின்னஞ்சிறுசுகள் என்ன எல்கேஜியா யூகேஜியா? உஸ்மானுடைய புள்ள, எல்கேஜி புள்ள சலாத்து நாரியாவை இப்ப சொல்ல போகுது. அப்போ சலாத்து நாரியா தெரியாததுனால அன்னாஸ் அஅதாஉ லிமா ஜஹிலு என்று சொல்லுவாங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா அது தேவையா, அப்படியெல்லாம் ஓதணுமா அப்படிங்கிற கேள்வி வரும். கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த கேள்வி வராது. பல பேருக்கு மௌலுது ஏன் ஓத தெரியாதனால அதெல்லாம் ஓதணுமாங்கிற கேள்வி வருது. அப்போ சலாத்து நிறைய அதெல்லாம் ஓதணுமா தெரியல, தெரியலன்னா தெரிஞ்சவங்க கத்துக்கலாமே அப்படி இல்லை, அது ஓதணுமாங்கிற கேள்விக்கு வந்து அவ்வளோ பெரிய செலவாத்து ஓதணுமா என்ற கேள்வி எல்லாம் தவறாகி விடுகிறது. எனவே இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல சலாத்துன் நாரியாவை நம்ம வீட்டுல உலமாக்கெல்லாம் உட்கார்ந்து ஓதணும்னா நம்ம வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் தெரியும். இது அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லம் பெருசா இருக்கே, இதை போய் 4404 அப்படின்னு நமக்கு யோசனை வருது பாருங்க. இப்ப சின்ன சிறுசுகள் இப்ப செலவாத்த சொல்லுவாங்க பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد تنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
மாஷா அல்லாஹ். நம்முடைய சேவைக்குழுவுடைய உறுப்பினரும் ஜமாத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கிற உஸ்மானுடைய மகளார் எல்கேஜி தான் படிக்கிறாங்க. அடுத்து
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنال به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
அல்ஹம்துலில்லாஹ். இதை நாம் நினைவுபடுத்துவதன் நோக்கம், போய் உட்காருங்க. என்ன படிக்கிறாரு? First standard. அப்ப நான் நினைவுபடுத்துவது, இந்த சின்னஞ்சிறுசுகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பலதரப்பட்ட சலவாத்துக்களில் இந்த தலைமுறை வார்த்து வளர்த்தெடுக்கப்பட்ட அவசியத்தை தான் மக்தப் மதரசாக்களில் நாம் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி இப்போ நம்முடைய மக்தப் மதரசாவில் இருக்கிற சின்னஞ்சிறுசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசூல் அல்லாஹ்வுடைய 99 திருநாமத்தையும் மிக அழகான முறையில் சொல்வார்கள். கிட்டத்தட்ட அதை பிரேயராகவே மாற்றியாச்சு. கிட்டத்தட்ட 2 வருடங்களாக பிரேயரா தொடர்ந்து ஓதி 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 சிறப்பான முறையில் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தப்பட்டு விட்டது. அந்த அடிப்படையில் தான் இந்த பிரேயர்லேயே தினம் தினம் அந்த சலாத்து நாரியாவை ஓத வச்சு அதை பிராக்டிஸில் கொண்டு வந்துருங்க என்பதாக உஸ்தாதுமார்களிடத்தில் சொன்னதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி உங்களுக்கு காட்டப்பட்டது. அல்லாஹ் இந்த முயற்சிகளை கபூல் செய்வானாக. இதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் கடந்த ஜும்ஆவில் சொல்லி முடிக்கப்பட்டதன் அடிப்படையில் இதுவரை ரசூலின் பெயரால் இந்த அட்டையில் ஓதுனது கணக்கு கொடுத்தவங்க இதுவரைக்கும் கிட்டத்தட்ட கோடி கணக்கில் இருக்கு. அட்டையின் கணக்கில் வந்ததன் அடிப்படையில் இதுவரை நம்முடைய உஸ்தாதுமார்கிட்ட கொடுத்த கணக்கில் 48,42,945 சலவாத்துக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. 50 லட்சத்துக்கு 2 லட்சம் கம்மி, 50 லட்சத்துக்கு 1.5 லட்சம் கம்மி. அப்போ 48 லட்சத்திற்கு சலவாத்துக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் 100 மன்சில் ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. 238 குரான் ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால ஓதி முடிக்கப்பட்ட குரான் 238 குரான். எவ்வளவு பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. தனியா ஓத சொன்னா ஓத மாட்டோம். ரசூல்லா பேர்ல ஓதணும் ஓதணும் ஓதணும்னு சொல்லிட்டே இருப்போம். அதனால் நம்முடைய பெண்கள் பயான்ல ஒரு பழக்கத்தை உண்டாக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, பெண்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் தளம், அதில் எந்த ஆணும் இருக்க முடியாது. பெண்களுக்கான தளம், அதுல யாரும் ஃபார்வேர்டு மெசேஜும் போட முடியாது. யார் அந்த தளத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படியெல்லாம் கம்யூனிட்டி குரூப்லாம் சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட 120 தாய்மார்கள் இருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஜுசு தான். இந்த செவ்வாய்க்கிழமை பெண்கள் பயான் முடிச்ச உடனே கொடுத்துருவோம். இந்த பெண்ணுக்கு இந்த ஜூஸுன்னு பேர் போட்டு இந்த ஜூஸுன்னு பிரிச்சிருவோம், குரூப் ஏ பி சிடின்னு. அடுத்த செவ்வாய்க்கிழமை வர்றதுக்கு முன்னாடி திங்கக்கிழமையே ஓதி முடிச்சிட்டிங்களான்னு ரிமைண்ட் பண்ணிடுவோம், நினைவுபடுத்துவோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால பெண்கள் பயானுடைய துவக்கத்திலே ஹத்தமுல் குர்ஆன் ஓதப்படுது. இப்படி கிட்டத்தட்ட அது 300 குர்ஆன் நெருங்கிருச்சு. தொடர்ந்து ஓதி வருகிறார்கள். அதை சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்வார்களே, நம்ம எல்லாரும் ஓதணுங்கிற ஆர்வம் இருக்கு. அதை யார் ஸ்டார்ட் பண்ணி விடுறது, ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் நமக்கு இருக்கு, ஸ்டார்டிங் ட்ரபிள். எனவே அதை நாம் ஒரு வளமையாக ஆக்கி கொண்டோம் என்றால், அதை முறைப்படுத்தி விட்டோம் என்றால் சிறப்பான முறையிலே பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக இந்த விஷயங்களை உங்களுக்கு கவனத்தைப்படுத்தப்படுகிறது. யாசின் 320 யாசின், 37 சூரா முல்கு, 7750 குல்ஹுவல்லா சூரா, 25 வாக்கியா, 25 அர் ரஹ்மான், துஆ யூனுஸ் 500, லா இலாஹ இல்லல்லாஹ் 5000, இஸ்திக்ஃபார் 3000, ஆயத்துல் குர்சி 2000 முறை, அகமது நாமா 1000, நாலாம் கலிமா 1000 முறை. மாணவ மாணவியர்கள் அனைவரும் மட்டும், நம்முடைய மக்தப் மதரசாவுடைய மாணவ மாணவியர்கள் மட்டும் சேர்ந்து 5000 சலவாத்துன் நாரியா ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை அனைத்தினுடைய சவாபையும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முசன்னிஃபீன்கள், ஆரிஃபீன்கள், முஜ்தஹிதீன்கள், உலகத்தில் உள்ள நல்லோர்கள், பெரியோர்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக நம்மை விட்டும் கடந்து சென்றுவிட்ட நம்முடைய முன்னோர்கள், உற்றார்கள், பெற்றோர்களுக்காக வேண்டியும், நாம் இங்கே குழுமி இருக்கிற தாய்மார்கள், இங்கே இருக்கிற அத்தனை ஜமாத்தார்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளுக்காக வேண்டியும், இதுவரை ஓதியவர்கள் இங்கே கூட தவறியிருந்தால், குழுமுவதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருந்தால், அவை அவர்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளுக்காகவும், யார் யாரெல்லாம் தங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளுக்காக துஆ செய்யும்படி தீன் துன்யா ஆகிரத் சார்ந்த பல ஹாஜத்துகளுக்காக குறிப்பிட்டு துஆ செய்யும்படி கேட்டுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேற வேண்டியும் இந்த ஓதி முடிக்கப்பட்டிருக்கிற சலவாத், குர்ஆன், ஈசால் சவாபை நியத்து செய்து கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இப்போது குர்ஆனுடைய ஹத்தம் துஆவோடு இன்ஷா அல்லாஹ் துஆ மஜ்லிஸ் நடைபெறும். துஆவை இன்ஷா அல்லாஹ் ஹத்தம் துஆவை நம்முடைய மஸ்ஜிதினுடைய இமாம் இலியாஸ் நூரானி ஹசரத் அவர்கள் ஓதுவார்கள். அத்தோடு துஆ ஓதப்பட இருக்கிறது. தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை அமைதிப்படுத்தி மிகுந்த கவனத்தோடு துஆவுடைய ஓர்மையோடு, இன்னல்லாஹ லா யக்பலு துஆ அன் கல்பின் லாஹின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏனோ தானோ என்று கேட்கப்படுகிற கவனக்குறைவாக கேட்கப்படுகிற துஆவை அல்லாஹ் ஏற்பதில்லை என்று சொன்னாங்க. நான் யார்கிட்ட பேசுறேன், யார்கிட்ட நான் உரையாடுறேன், யார்கிட்ட நான் முறையீடு செய்கிறேன் அப்படிங்கிற உணர்வை நம்முடைய மனதில் பதிய வைத்து நம்ம ரசூலுல்லாவை முன் வச்சு கேட்கிறோம். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சஹாபி அன்ன ரஜுலன் லரீர் அல் பசர் ஜா இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஹதீஸ்ல ஒரு கண் பார்வையற்ற ஒரு நபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபைக்கு வந்தாங்க. அவருக்கு கண்ணு தெரியல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டு துஆ செஞ்சாங்க. ரெண்டு ரக்காத் தொழுதாங்க. அல்லாஹும்ம இன்னி தவஜ்ஜஹது பிக்க யா முஹம்மத், முஹம்மதை முன் வைத்து நான் உன்னிடம் கேட்கிறேன், முன்னோக்கி இருக்கிறேன். லி தக்திய ஹாஜத்தி, என்னுடைய ஹாஜத்தை பூர்த்தி செய், கண் பார்வை தெரியணும் அப்படின்னு துஆ செஞ்சாங்க. கண் பார்வை கிடைக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன முன் வச்சு கேட்கிறது தப்புன்னு சொல்லல, அதை ரசூலுல்லாஹ் வரவேற்றார்கள். அப்போ கண் தெரியாத ஒரு நபர் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து கேட்ட துஆ கபூலாகி இருக்கிறது. இது துஆ கபூலாகக்கூடிய சிறப்பான மஜ்லிஸ். இந்த நேரம் ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுறாங்க. கவனத்தில் வையுங்கள், ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுறாங்க. என் பேர்ல 48 லட்சம் செலவாத்து ஓதி முடிக்கப்பட்டிருக்கு, குர்ஆன் ஓதி இருக்காங்க அப்படின்னா ரசூல் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. என்னுடைய என்ன ஆசையை என்னுடைய உம்மத்தினர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தோடு நாம் இருக்கிறோம். நமக்கு என்ன சந்தோஷம் இருக்கோ அதை விட ஒரு படி மேல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுகிற நேரம். அவர்களை சந்தோஷப்படுத்தினா ரப்பு சந்தோஷப்படுவான்.
அந்த சந்தோஷத்தை நம்ம கேட்கறத கொடுப்பான் அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானா? நம்முடைய எண்ணங்களை நாம் அப்படி நினைக்க வேண்டும். ஏனோ தானோ என்று நினைக்க வேண்டாம். கிடைக்குமா கிடைக்காதா என்று தயவு செய்து நினைக்காதீங்க. ஆனா இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அவ்வாறே நான் நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். புகாரியுடைய ஹதீஸ். கொடுப்பானான்னு நினைக்க கூடாது, கொடுப்பான். அவன் கொடுக்காம வேற யாரு கொடுப்பா? இந்த நேரத்தில் ரசூலுடைய மஹப்பத்தோடு யாரெல்லாம் இந்த ஓதன சலவாத்துடைய பரக்கத்தை, நான் 1 ஓதிருப்பேன், 100 ஓதிருப்பேன், 1000 ஓதிருப்பேன், இந்த சலவாத்துடைய பரக்கத்தை ரசூலுடைய தர்பார்ல ஹாசரா நசீப கொடு. கேட்கலாம், நானெல்லாம் ஹாஜராகணும் அப்படியே நாம நினைக்கணும். கட்டாயம் அல்லாஹ் அந்த நசீபை கொடுப்பான் என்று மன உறுதி வைப்போம். எனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கிறதா? எனக்கெல்லாம் பாஸ்போர்ட் இல்லையே, நான் சம்பாதிக்கிறதே மாசம் 5000 தானே, நினைக்கவே வேண்டாம். அல்லாஹ் எந்த வாசலை திறப்பான்னு தெரியாது. இந்த செலவாத்தின் பரக்கத்தை, இந்த மஜ்லிஸின் பரக்கத்தை, பாக்கியத்தை கொடு ரப்பே என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய மனக்கண் முன்னால் கொண்டு வந்து மனப்பூர்வமாக துஆவிலே ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நாம் பாவிகளாக இருந்தாலும் இங்கே அழுகிற யாரோ சில நல்லடியாருடைய அழுகையின் பரக்கத்தினால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அந்த நினைவை நம்முடைய மனதில் பதிய வைப்போம். ஹத்முல் குர்ஆன் துஆவை ஹஸரத் அவர்கள் ஓதுவார்கள்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم آنس وحشتنا في قبورنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب العالمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزاء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خيرا وبالدال دليلا وبالذال ذكاء وبالراء رحمة وبالزاء زكاة وبالسين سعادة، وبالشين شفاء، وبالصاد صدقا، وبالضاد ضياء، وبالطاء طراوة، وبالظاء ظفرا، وبالعين علما، وبالغين غنى، وبالفاء فلاحا، وبالقاف قربة، وبالكاف كرامة، وباللام لطفا، وبالميم موعظة، وبالنون نورا، وبالواو وصلة، وبالهاء هداية، وبالياء يقينا. اللهم انفعنا بالقرآن العظيم، ورفعنا بالآيات والذكر الحكيم، وتقبل منا قراءتنا، وتجاوز عنا ما كان في تلاوة القرآن من خطأ أو نسيان أو تحريف كلمة عن مواضعها، أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان، أو تأويل على غير ما أنزلته عليه، أو ريب أو شك أو سهو أو سوء إلحان أو تعجيل عند تلاوة القرآن، أو كسل أو سرعة أو زيغ لسان أو وقف بغير وقوف أو إدغام بغير مدغم أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير ما كتب أو قلة رغبة ورهبة عند آيات الرحمة وآيات العذاب. فاغفر لنا ربنا واكتبنا مع الشاهدين. اللهم نور قلوبنا بالقرآن، وزين أخلاقنا بالقرآن، ونجنا من النار بالقرآن، وأدخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا، وفي القبر مونسا، وعلى الصراط نورا، وفي الجنة رفيقا، ومن النار سترا وحجابا، وإلى الخيرات كلها دليلا. فاكتبنا على التمام وارزقنا أداء بالقلب واللسان وحب الخير والسعادة والبشارة من الإيمان. وصلى الله تعالى على خير خلقه محمد مظهر لطفه ونور عرشه سيدنا محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا، والحمد لله رب العالمين.
الفاتحة. أعوذ بالله من